வியூவர்ஸ், முன்னூற்றி ஐம்பத்தெட்டு ரன்களை அடித்தும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை சந்திப்பது ரசிகர்களுடைய மத்தியில் கடும் அதிர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மெகா தோல்வி வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணியானது அபாயத்தில் இருப்பதை உணர்த்துகிறது. இதனால் பலவீனத்தை விரைந்து சரி செய்து அணியை வலுவாக கட்டமைத்து சரியான திட்டத்தோடு மூன்றாவது போட்டியில் களமிறங்க வேண்டிய கட்டாயத்தில் இந்திய அணியானது இப்பொழுது இருக்கிறது. இதனால் இரண்டாவது போட்டியில் இந்திய அணி தோல்விக்கான காரணம் குறித்து கேப்டன் கே எல் ராகுலிடம் வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ அறிக்கை கேட்டது. ராகுலும் தோல்விக்கான காரணத்தை வெளிப்படையாக கூறிவிட்டாராம். அதில் தோல்விக்கு முக்கிய காரணமே பனிதான். இந்திய அணி பந்து வீசும்போது இரண்டு மூன்று முறை பந்துகளை மாற்றக்கூடிய அளவுக்கு பனியினுடைய தாக்கங்கள் இருந்தது. இதனால தான் பவுலர்களால் சிறப்பாக பந்து வீச முடியவில்லை. வேகம் குறைந்த பந்துகளை அதிகமாக வீசுவதுதான் திட்டமாக இருந்தது. ஆனால் பந்தில் ஈரப்பதங்கள் அதிகமாக இருந்ததுனால பந்து கை நழுவி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டாஸாக சென்றுவிடக்கூடாது என்ற பயம் காரணமாக வேகம் குறைந்த பந்துகளை வீசும்போது அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் பால்களை வீசினார்கள். மேலுமே அதிக வேகமாக வந்து பார்த்திங்கன்னா பந்து வீசும்போது பந்து கை நழுவி சென்றுவிடக்கூடாது என்ற பயத்திலேயே வீசியதனால் பந்து வீச்சில் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பந்து வீச்சு சொதப்பல் குறித்து பிசிசிஐயிடம் வந்து பார்த்திங்கன்னா கே எல் ராகுல் அறிக்கை சமர்ப்பித்தாராம். மேலும் பேசிய ராகுல், பேட்டிங்கில் தான் கோட்டை விட்டோம் என கருதுகிறேன். கடைசி நேரத்தில் அதிக பவுண்டரிகளை அடித்திருக்க வேண்டும். ரவீந்திர ஜடேஜா வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு பந்தில் அறு இருபத்தி நான்கு ரன்களை மட்டும்தான் அடித்தார். வாஷிங்டன் சுந்தர் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பந்தில் ஒரு ரன்களை மட்டும்தான் எடுத்தார். இப்படி கடைசி நேரத்தில் இரு பேட்டர்களுமே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு பந்துகளில் இருபத்தி எட்டு ரன்களை தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தனர். கூடுதலாக இருபது ரன்களை எடுத்திருக்க வேண்டும். குறிப்பாக ஜடேஜா பொறுப்புடன் வந்து பார்த்திங்கன்னா விளையாடி இருபத்தி ஏழு பந்தில் நான் இருபத்தி நான்கு ரன்களுக்கு பதிலாக நாற்பத்தி நான்கு ரன்களை எடுத்திருந்தால் நிச்சயம் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கும் என ராகுல் பிசிசியிடம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்ததாக வந்து சொல்லப்படுது. மேலுமே இந்திய அணி பவுலர்கள் இருபது ஒயிட்களை வந்து பார்த்திங்கன்னா வீசியதும் தோல்விக்கு காரணம் என கே எல் ராகுல் தெரிவித்தாராம். பனியினுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததால் அதிக ஒயிட்கள் சென்றை வந்து பார்த்திங்கன்னா பெரிய தவறு என கூற முடியாது என்று ராகுல் பிசிசியிடம் வந்து பார்த்திங்கன்னா அறிக்கை சமர்ப்பித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அணி தொடர்ச்சியாக இருபதாவது முறையாக வந்து பார்த்திங்கன்னா டாஸை இழந்துள்ளது. கடைசியாக ஒரு நாள் உலகக்கோப்பையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணினுடைய தொடரின் அரையிறுதியில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்திய அணி டாஸ் வென்றது. அதன் பிறகு கடைசி இருபது ஒரு நாள் போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணி டாஸை வந்து பார்த்திங்கன்னா வெல்லவில்லை. இந்தியாவின் பனியினுடைய தாக்கம் அதிகம் என்பதனால் டாஸ் வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்யும் அணிக்கு தான் எப்போதுமே வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி வரக்கூடிய ஆறாம் தேதி அன்று விசாகப்பட்டினத்தில் நடைபெற உள்ளது. இந்த போட்டியிலாவது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணி டாஸை வெல்லுமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.